இது பார்த்தீங்கன்னா மலர் கண்காட்சியில் வந்து லைவ் பார்ட்டின்னு வச்சுருக்காங்க. லைவ் பார்ட்டினா ஒன்றும் இல்லை, ஒரு அந்த அகல் விளக்கு இருக்குது இல்லையா, விளக்கு எது வேணால் மண்பாண்டங்களை செய்யலாம். அதில் வந்து நம்ம அவர் இருப்பார், செய்கிறவர் இருப்பார். நம்ம அவர் சொல்கிற மாரி மேலே அந்த வச்சோன்னா அந்த அதை செஞ்சு எடுக்கலாம், அந்த அகல் விளக்கு செஞ்சு எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு மட்டும் செஞ்சு எடுக்கிறாங்க. இதில் பானை செய்யல, அகல் விளக்கு தான். அங்கே பார்த்தீங்கன்னா டேபிள் மேலே எத்தனை நிறைய பேர் இந்த மாதிரி கண்காட்சி வரவங்களாம் அகல் விளக்கு செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. அகல் விளக்கு இருக்குதா? கீழே இங்கே ஒரு தம்பி உட்காந்துட்டு இதை அவர் சொல்கிற மாதிரி செஞ்சு எடுத்துட்டார் அகல் விளக்கு. இப்படி வரவங்க அது மாதிரி உட்காந்து செய்யலாம், செஞ்சு எடுத்து ஃபோட்டோ எடுத்துப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் வந்து லைவ் பாட்ரு. இது ஃப்ரீ தான், காசுலாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான் இது. அதை பாருங்கள், லைவ் பாட்ரி அப்படின்னு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான்.
ஏய், அந்த வண்டியை பார்த்துட்டு வருமா? இது என்ன போட்டா? போட் ஷேப்பில் பண்ணியிருக்காங்களா? இல்லை போட்டு தானா? உள்ள தண்ணியா இருக்குதா? இல்லை தண்ணி இல்லை, வெறும் கம்பி தான். கம்பி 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 தான். இல்லை போட் டைப்பில் பண்ணியிருக்காங்க. இல்லை இந்த ஃபிஷ் டேங்க்ல போடுவாங்க அதுதானே? ஃபிஷ் டேங்க்ல போடுற கல் தானே? அந்த கல் தானே பெயிண்டிங்ன்றீங்க? அது ஃபிஷ் டேங்க்ல ஃபிஷ் டேங்க்ல போடுற கல் தானே அது?
சார் எடுத்துருவாங்களேன்னு சொல்றது தான்.
பார்த்தீங்கன்னா போட் ஷேப்பில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறும் கான்கிரீட் கம்பி தான். கம்பி வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா செடி, இரு செடி இங்கே இந்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செடி.
ஒரு போட்டோ எடுப்பா, இப்படிதாங்க பார்ப்போம்.
இது வந்து செடியில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செடி கான்கிரீட் கம்பியில்.
பார்த்தீங்கன்னா மலை மாரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எப்படி அந்த பா பாதையில் மலை பாதையில் போகிற மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். அதை படிக்கட்டு மாரி ஏறி அந்த மலை மலை மாரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு ஏற முடியாது, பூக்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உங்களை இவங்களை கவர் பண்ணிட்டோம் அப்படியே.
கவிதைகள் படிக்குது குலு குலு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சில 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 என சிலவிட்ட படத்தில் துடிக்குது எங்கும் பேரும் கூசுது. Thank you so much.
பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டு கச்சேரி நடத்துகிறாங்க. அந்த செம்மொழி பூங்காவில் மலர் கண்காட்சியில் அந்த பாட்டு கச்சேரி நடத்துகிறாங்க. அந்த பாட்டு கச்சேரியில் தான் இப்போ நம்ம ஒன்று உட்காந்து பார்க்க போகிறோம்.
மீதி ஜீவன் உன்னை பார்த்த போது வந்ததோ
கவரேஜ் பண்ணிட்டோமா?
ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏதோ மனம் தள்ளாடுதே, ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏதோ மனம் தள்ளாடுதே. விரல்கள் தொடவா விருந்தை பெறவா, மார்போடு கண்கள் மூடவா, மலரே மௌனமா மௌனமே வேதமா. மலர்கள் பேசுமா பேசினால் ஓயுமா அன்பே மலரே. பூக்களோ வாசம் வீசுது, உருவம் இல்லாமலே இருமனோ ஏதோ பேசுது. எவரும் சொல்லாமலே குயிலெல்லாம் தேனா பாடுது. எதுவும் இல்லாமலே மனசுல இனிப்பா இனிக்குது. ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும், அது ஓடும், இந்த காலம் அது போல நிலையா நில்லாது. நினைவில் வரும் நேரங்களே தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல.
வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கேத்தபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா. உண்மையம்மா உள்ளத நானும் சொன்ன செல்லம்மா.
சூப்பர்.